ஒரு மிகப்பெரிய திட்டம் இன்றைக்கு இந்த பகுதியில் நல்ல தண்ணீர் காவிரியிலே கிடைக்கவில்லை என்றுதான் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற ஊராட்சி கொட்டையில் இருந்து தண்ணீரை எடுத்துட்டு வந்து நம்முடைய ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி ஈரோடு மாநகர மக்களுக்கு தண்ணீர் வழங்கக்கூடிய ஒரு நிலை இருந்தது அதற்கும் தீர் காணுவதற்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது நடந்தாய்வாளி காவிரி என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து பாரத நான் பிரதமர் காலகட்டத்திலே அதை கொடுத்து விரிவான திட்ட அறிக்கை கொடுத்தோம் பாரத பிரதமர்

அரசுக்கு அழு ஆட்சியில் இருந்தாலும் மக்களுடைய பிரச்சனைக்காக முதல் குரல் கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக அந்த அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சருக்கும் அழுத்தம் கொடுத்த காரணத்தினாலே இந்த ஆண்டு நடந்தாய்வாளி காவிரி திட்டம் நிறைவேற்றுவதற்காக பனிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி மத்திய அரசு கொடுக்கப்பட்டது